Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து ஜாண்டியர் 5104 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியர் 5104 மாடல் வண்டிங்க முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 45 ஹெச்பிங்க. மாடல் 2010 நவம்பருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2011 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிராக்டர்கள் விற்பனைக்கு இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிராக்டர்கள் தேவைப்பட்டதுனாலும் தாராளமாக முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவங்களுடைய கார்டு வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க, வீடியோவோட எண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். ஜாண்டியர் 5104 இந்த வண்டியுடைய விலை 2,95,000 ரூபாய் கேட்குறாங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல வண்டி இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. வீடியோவோட ஸ்டார்டிங் மற்றும் கடைசியில் கார்டுலேயும் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.